Drooling அப்படின்னு சொல்லக்கூடிய வாயில் வாணி வடிதல் அப்படின்றது குழந்தைகளுக்கு ஒரு யதார்த்தமான நிகழ்வு. இதே இது பெரியவர்களுக்கு உறக்கத்தில் நடக்குமேயானால் இது ஒரு சில நோய்களின் முன்னறிவிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். முதலாவதாக இந்த ஓரல் கேவிட்டி டிசீஸ் சொல்லக்கூடிய பற்களில் ஏற்படக்கூடிய பற்சிதைவு மற்றும் எலிகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக ஏற்படும். இரண்டாவதாக முகவாதம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஃபேஷியல் paralysis காரணமாக இருக்கும். மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா parkinsonism அப்படின்னு சொல்லக்கூடிய வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய நரம்பு தேய்மான நோய்களின் காரணமாக இருக்கலாம். நான்காவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஜிஇஆர்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேஸ்ட்ரிக் ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ் சொல்லக்கூடிய இந்த புளித்த ஏப்பம் வருவது ஒரு காரணமாக இருக்கலாம். ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா செரிப்ரல் த்ராம்போசிஸ் சொல்லக்கூடிய மூளையில் ஏற்படக்கூடிய இரத்த உறைதல் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆறாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அத்திரோஸ்க்ளரோசிஸ் சொல்லக்கூடிய மூளைக்கு செல்லக்கூடிய முக்கியமான இரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய அடைப்பு இது ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த தொந்தரவு உங்களுக்கு இருக்குமேயானால் உங்கள் மருத்துவரை அணுகி முறையாக பரிசோதனை செய்து பார்த்து கொண்டு நல்ல ஒரு வாழ்வினை வாழ்ந்திட எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.